சிலரை மறக்க முடியாமல் தவிக்கும் போது இதை மட்டும் செய்துவிடு. சுயமதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்திவிடக்கூடாதே என நினைப்பவர்கள்தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாகின்றனர். நேர்மையாய் வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாயிருப்பதால் தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாயிருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்துடன் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உன் உயிர் உள்ளவரை இருக்கும். சில உறவுகளிடம் உரிமை இருக்கிறது என்று எண்ணினாலும் மரியாதை இல்லை என்று தெரிகின்ற போது ஒதுங்கியிருப்பதே நல்லது. உன் சிரிப்பில் உள்ள வலிகள் உன்னை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே புரியும். புரிதலில்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது. புரிதல் உள்ள இடத்தில் சம புலம்பல்களே இருக்காது. எல்லாமுமாயிருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியைத் தரும். சிலரைப் பற்றிய சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார்.